அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று எழுபத்தி ஒன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்ர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் க்ரீம் புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேரு भरदक्षेत्रै बोधकाल श्रीधरणेश स्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ ग्रीं पुष्करार्थ दीपपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्रय बोधकाल श्रीधरणेश स्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमग ॐ ग्रीं पुष्करार्त दीपूर्वमन्त्रमेरु பரதட்சேத்தை போத காலேசாமி தீர்ங்கர பரமஜனே நமஹ ஓம் கிரீம் புஷ்ராபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்தயோதாலீதரணேசாமி தீங்கரமஜனேவாய நமஹ கிரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு பரதட்சேத்தை பூத தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் கிரீம் புஷ்கீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்றை பூத கால தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபூத கால ஸ்ரீ தரணேசாமி தீர்ங்கரமனே நமக ஓம் கிரீம் புஷ்கீபூர் மேரு பரதக் கஷ்யூ ஸ்ரீ தேசாமி தீர்ங்கர பரமனேவா நமக ஓகீ புஷ்கீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்தை பூதகால श्रीधरणेशस्वामितीर्थङ्गर परमजनदेवाय नमो नमः